சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வாசனை உங்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமி தேவி ஓடோடி வந்து விடுவாள் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன வாசனை, அது எந்த எஃபெக்ட் எவ்வளோ அதிகமா இருக்கு, அந்த நறுமணம் எவ்வாறு வீசும், அதுக்கு எவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் அப்படின்னா, இந்த மாதிரி கற்பூரம் எடுத்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி வில்லைகள் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு எந்த கற்பூரம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பூங்கற்பூரம் இருந்தா ரொம்ப நல்லது. இந்த பூங்கற்பூரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி நீங்க இப்படி உடைச்சிங்கனாலே இது உடஞ்சிரும். அந்த மாதிரி இது சக்தி அதிகம் இந்த கற்பூரத்துக்கு. பச்சை கற்பூரமும் ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த கற்பூரமா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க எடுத்துக்கோங்க. இந்த கற்பூரம் போது இது மிஷின்ல கொடுத்து வருது இல்லையா, இது இந்த மாதிரி இங்க பாருங்க, இப்படி பண்ணா கூட அது இப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த பூங்கற்பூரம்ங்கிறது ரொம்ப நல்ல கற்பூரம். இது கிடைச்சா நீங்க அழகா வாங்கிக்கோங்க. நான் இப்போ இந்த கற்பூரத்துல உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் என்ன செய்யலாம்னு. இப்போ இந்த கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து இந்த இது லவங்கம், இது லவங்கம் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த லவங்கம் எடுத்துக்கோங்க. லவங்கத்தை இப்படி பொடி பண்ணி வைக்கணும். இதை எடுத்துக்கோங்க. அடுத்து நெய் எடுத்துக்கோங்க. நெய் நல்லா சுத்தமான நெய். நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன நெய் யூஸ் பண்ணுவோம் அதுதான் இந்த பரிகாரத்துக்கும் நீங்களும் எடுக்கணும். சுத்தமான நெய் எடுக்கணும், ரொம்ப ரொம்ப அது முக்கியம். அந்த மாதிரி நெய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஆறு கற்பூரம் எடுத்திருக்கேன். இதுல ஆறு கற்பூரம் இருக்கு இல்லையா, இதுக்கு இவ்வளவு நெய் நான் ஊத்திருக்கேன். கொஞ்சமா நெய் விடுங்க. இந்த நெய்யை இப்படி நல்லா கலந்துடுங்க. இந்த ஊறட்டும், இந்த கற்பூரம் வந்து இந்த நெய்யில இப்படி நல்லா ஊறட்டும். அப்புறம் இதுல வந்து இந்த லவங்க பொடியை இப்படி கொஞ்சமா அப்படி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சக்தி இந்த லவங்கத்துக்கு, ரொம்ப சக்தி. நெய் இந்த கற்பூரம் இந்த லவங்கம் சேரும்போது அது அவ்வளவு சக்தியான பொருளா மாறுது. அதனால இப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு நீங்க ஒரு டப்பால கூட போட்டு வச்சுக்கலாம். அதை டெய்லி நீங்க பூஜை நேரப்போ கற்பூரம் நார்மலா ஏத்துறீங்க இல்லையா, அப்போ இந்த கற்பூரத்தை எடுத்து நீங்க ஒண்ணு ஒண்ணு ஏத்தும் போது ரொம்ப ரொம்ப சுபீட்சமா இருக்கும் உங்களுக்கு. அந்த வாசனையை நீங்க பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். நெய் தீபம் ஏற்றுறது, அந்த தேங்காய் நறுமணம், இந்த மாதிரி பலவாறு நறுமணங்களா இருக்கும். நீங்க இதை ஏற்றும் போது அவ்வளவு வாசனை. இப்போ இதை கலந்தாச்சு. இதை எப்படி நான் ஒண்ணு உங்களுக்கு ஏற்றி காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு நான் ஒரு கற்பூரம் ஏற்றியும் காமிக்கிறேன். இதை பார்த்துக்கோங்க. இதுல இருந்து இப்போ எடுத்திருக்கேன். இந்த ஒரு கற்பூரம் தானே நம்ம ஏற்றுவீங்க. அந்த ஒரு கற்பூரத்தை வச்சுட்டு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதை நான் ஏற்றி வச்சிருக்கேன். இந்த கற்பூரம் எரியுது. ஆனா நறுமணம் ரொம்ப நறுமணமா இருக்கும். இதை நீங்க ஒரு டப்பால போட்டு நீங்க இதை ஊற வைக்கும் போது அந்த கற்பூரம் ஊறி ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க இந்த லவங்க பொடி, இந்த கற்பூரம், இந்த நெய் இதையெல்லாம் ஒரு டப்பா மாதிரி வச்சுக்கோங்க. இந்த டப்பா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அதை எரியட்டும். நீங்க இந்த மாதிரி இருக்குது பாத்தீங்களா, இந்த மாதிரி நெய் டப்பா, நெய் வாங்குறீங்க இல்லையா, அந்த டப்பாக்கள் இருக்கும்ல, அதுல இதை மாதிரி நீங்க போட்டு வச்சுக்கலாம். போட போட நீங்க நெய்யும் அதுல ஊறிக்கிட்டு இருக்கும். அந்த லவங்கம் அப்படின்னு அந்த பொருளும் நல்லா ஊறிடும். இப்படி நீங்க போட்டு வச்சுட்டீங்கன்னா நீங்க ஒண்ணு ஒண்ணு எடுத்து எடுத்து ஏத்துறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும்.
நீங்க டெய்லியே வீட்டுக்கு ஏத்துறதுக்கு இது ஒரு பொருளா நீங்க வச்சு டெய்லி நீங்க ஏத்துங்க. இந்த மாதிரி பாருங்க, இப்போ இந்த டப்பால இப்படி போட்டு இதை இந்த ஃபுல்லா நான் வீடியோக்காக உங்களுக்கு ஆறு கற்பூரம் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்க இது ஃபுல்லா போட்டு அடைச்சி நீங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சிருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி இந்த டப்பா முழுவதும் நீங்க நெய், லவங்க பொடி, கற்பூரம் இதெல்லாம் இந்த டப்பா நிறைய போட்டு நீங்க மூடி வச்சுக்கோங்க. அதை நீங்க ஏற்றும் போது டெய்லி ஒவ்வொரு கற்பூரம் நீங்க வெளியில ஏற்றினாலும் சரி, ஆனா இதை நீங்க பூஜை அறையில நீங்க காமிக்கணும். சாமிகளுக்கு காமிக்கும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா பூஜை அறையில நீங்க தினம் தினம் பூஜை பண் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ டெய்லி ஒவ்வொரு கற்பூரம் காலையிலயும் சாயங்காலமும் ஒவ்வொரு கற்பூரம் ஏத்துங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பரிகாரம். இந்த மூன்று பொருளும் சேரும்போது ரொம்பவே சுபீட்சமா இருக்கும். நீங்க இதை செஞ்சு பாருங்க. எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் நான் செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இது ரொம்பவே சுபீட்சமா இருக்கும், ரொம்ப நறுமணம் அதிகமா இருக்கும், பூஜை அறையே ரொம்ப கமகமன்னு நல்லா இருக்கும். நீங்க செஞ்சு பாருங்க இந்த வீடியோவை. நம்மளுக்கு சித்தர்கள் சொல்லி வச்ச அந்த முறைகள் படிதான் நம்ம ஒவ்வொன்றும் இப்போ நம்ம சுபீட்சமாவும் இருக்கு. இந்த மாதிரி நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு, அது இல்லைன்னு இல்லை. ஆனா அந்த உழைத்த செல்வமும் நம்ம உழைப்பும் நமக்கு அது நல்ல பயன் அளிக்கிறதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரங்கள்லாம் நம்ம செஞ்சு பலன் அடைஞ்சிட்டு இருக்கோம். நீங்க இதையும் செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். Thank you.